இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதி பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
என்று நாம் காணக்கூடிய வசனம் எண்ணாகமம் 11:23. அதற்கு கர்த்தர் மோசேயை நோக்கி, கர்த்தருடைய கை குறுகியிருக்கிறதோ? என் வார்த்தையின்படி நடக்குமோ நடவாதோ என்று நீ இப்பொழுது காண்பாய். இந்த வசனம் வல்லமையுள்ள வசனம். தேவன் மோசேயிடம் கர்த்தருடைய கை குறுகியிருக்கிறதோ என்று கேட்டபோது உண்மையில் அவர் அளவற்ற அதிகாரத்தையும் வல்லமையும் நினைவூட்டுகிறார். மனிதனின் பார்வையில் ஒரு விஷயம் கடினமாய் தோன்றலாம், ஆனால் தேவனுக்கு எதுவும் சிரமமில்லை. இந்த சூழ்நிலையில் இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்தில் தேவனை எதிர்த்து குறை கூறினார். அவர்களுக்கு இறைச்சி வேண்டி ஆசைப்படும் போது அது சாத்தியமா என்று மோசே உள்ளத்தில் சந்தேகப்பட்டார். அதற்கு தேவன் அவரிடம், என் வார்த்தை உன் கண்முன்னே நிறைவேறுவதை நீ காண்பாய் என்று திடமாக சொன்னார். இது நம்முடைய வாழ்க்கைக்கும் பெரிய பாடம். பல நேரங்களில் சூழ்நிலைகள் நம்மை பலவீனப்படுத்தி வழியில்லாமல் தோன்றச் செய்யலாம். நாமோ இது சாத்தியமோ என்று அஞ்சலாம். ஆனால் தேவன் தனது வல்லமையால் எல்லாவற்றையும் உண்டாக்குபவர். அவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் தாமதமாகலாம், ஆனாலும் அவை நிறைவேறாமல் போவதில்லை. இந்த வசனம் நமக்கு மூன்று முக்கியமான உண்மைகளை கற்றுத்தருகிறது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எப்போதும் நிச்சயம் நிறைவேறும். மனிதனின் கணக்கில் சாத்தியமில்லாததும் தேவனின் செயலில் எளிது. விசுவாசி தேவனுடைய செயல்களை அவரது சரியான நேரத்தில் காண்பார். ஆகவே எந்த துயரமும் குறைவும் தடையும் இருந்தாலும் தேவனுடைய கை குறுகியது அல்ல. அவரால் செய்ய முடியாத ஒன்றும் இல்லை. ஆமேன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.